22/5/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. ஹை குவாலிட்டியான ஒரு கெடாரி கண்ணோட ஒரு மான் கொம்பு மாடு இருக்குதுங்க. நல்ல படவடுப்பு சுறுசுறுப்பில் ஒரு 2 கன்று மயில கண் காலை கண்ணுங்க. ஒரு செவல மாடு, கறவை மாடு, நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடு, லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எந்த பதிவில் எந்த கன்று மாடுகள் பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறது மயில கன்று காலை கன்றுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து மேற்க நீங்கள் கோயம்புத்தூர் ரூட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துக்குமே நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறது மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 11 12 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல பேக் போர்ஷனில் வால் அடக்கத்தில் நல்ல பின் மாடு பொறுப்பில் நல்ல மாடு, தாடகுடி இல்லாத கண்ணுங்க. மயிலக்கன்று காலக்கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ஜோடி காளைக்கு பயன்படுத்துறதுக்கு தாராளமாக நல்லா இருக்குங்க. கண்ணு பொறுத்த வரைக்கும் ஒரு 11 மாதமான மயிலக்கண்ணு காலக்கண்ணு, பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணு படபடப்பு ஃபோர்ஸான கால் கருப்பில் நல்ல நிறக்காலான கண்ணுங்க. குறப்படுது இல்லைங்க. கழிப்பு சுழி கிடையாது. நடுமுதுகு நெலிசல், அடிவேறு தொங்கல் இந்த மாதிரிலாம் கிடையாது. சிறுங்கடவுல நல்லா ஃபிட்டான மாடுங்க. கண்ணை கொண்டு போய் நீங்கள் காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு உண்டான தயார் நிலையில் வேலை நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 12 கோடி வருங்க உயரம். மற்றபடி ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவாக பெற்றுக்கொண்டு நேரில் வந்தோ அல்லது நீங்கள் நேரில் வர முடியாமல் மற்ற விவரங்களை தெளிவாக கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி தரோங்க. பின்மாட்டில் நல்ல அகலம், வால் சன்னம் இருக்குதுங்க. உருட்டு வால் இருக்கும். அதே மாதிரி வால் அடக்கம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்குங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். குழாம்புனாலும் கருப்பு வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குங்க. கண்ணோட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. நல்ல ரட்டை முதுகுங்க. ரட்டை கழுத்தான மாடு. தாடை அருந்தாடை இன்னும் காயடிச்சு காதை வாட்டும் போது இன்னுமே ரொம்ப சன்னமாயிரும். இந்த 11 மாதமான மயிலக்கன்று காலக்கன்று நல்ல கால் கருப்பு உள்ள கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 37,000 ரூபாய். கன்று வரத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப தேடி பிடிச்சி கொண்டு வர வேண்டியதாக இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க, தேடிட்டு இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி கொடுத்துட்றோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மயிலக்கண்ணையும் பாருங்கள். ஒரு செவல மாடு, கறவை மாடு இருக்குது. ஒரு மயில மாடு, நல்ல பெருங்கண்ணோட மான்கொம்பு மாடு, பழைய டைப் மாடு இருக்குதுங்க. கண்ணை தனியாக மாடு தனியாக கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மயில காலக்கண்ணையும் பாருங்கள். வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுக்கு நல்ல ரெட்டை பூட்டு மாடுங்க. ரெட்டை நாடி உடம்பு, ரெட்டை தமிழ் அமைப்பு, பின்மாடு வால் சன்னம், நல்லா உருட்டு வாலில் பின்மாடு நல்ல அழகான நம்ம ரேகுலர் ரேஸ் பிடிச்ச மாதிரி பின்மாடு பிறப்புங்க. காயடிச்சு காது வாட்டினோம்னா இன்னும் தொப்புள் தாடையில் தொங்கி அடங்கி வரும்போது கண் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப லெவலாக இருக்கும். கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதத்துக்கு 9 மாதம் தான் இருக்குங்க. நல்ல திமிழாக திமிழ் இருக்குது. ரெட்டை கழுத்து, குழாம்புனாலும் கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புங்க. வாழறக்கம் இருக்குது, கைகால் ஊக்கம் இருக்குது. கண் நல்லா துடிங்க. நல்ல பால் குடித்து வளர்ந்த கண்.
நல்ல சின்ன மூஞ்சியில் சின்ன பயிர் கொம்பில் கன்று தேடிட்டு இருக்கிறவங்க, வளர்த்த விருப்பம் இருக்கிறவங்க கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. கன்றுகளை பொறுத்தளவுக்கு நம்ம குவாலிட்டியாக கொண்டு வந்து போட்டால் தான் விற்பனை ஆகுதுங்க. அதனால் விலையில் முன்ன பின்ன நம்ம பார்க்குறதில்ல. நல்ல விலையாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியில் கேட்குறவங்க அதிக அளவில் இருக்கிறாங்க. குறைஞ்ச விலையில் கேட்குறவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் கொண்டு வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி குவாலிட்டியாக வேணும், நல்லா உடம்பு கிணத்துல வேணும், நல்லா ரட்டு போட்டு உடம்புல வேணும், வாங்கும்போது நல்லா எல்லா நோட்டத்துலேயும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் விலையில் முன்ன பின்ன மாறுபடும். எச்சா இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் விருப்பப்பட்டு வாங்குகிற நண்பர்கள் நிறையா இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையிலையும் கொண்டு வரோம். வாங்கும்போதே நல்லா ஒரு 25,000 to 30,000 35,000 போட்டு கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் கொண்டு வரோங்க. ஒரு சில கன்றுகள் நல்லா ஜெயிக்குது, நல்ல விலைக்கு விற்கிறாங்க, ஜோடி போட்டு நல்ல விலைக்கு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. நல்ல முறையாக வாங்கிட்டு போய் அது நல்லா பராமரிப்பு இல்லாமல் சிறுசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டையை வச்சு மாட்டை உடம்பு போட்டு இறுக்கி கண்ணை வளர்றதுக்கு இல்லாமல் பண்ணிடுறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த தவிடு புண்ணாக்கி காமிக்காமல் கண்ணை இலக்கி விட்டு வீணாகவும் பண்ணிடுறாங்க. அதனால் நல்ல முறையாக வளர தெரிஞ்சவங்க கன்றுகளை வாங்குங்க. இந்த காலக்கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக வளர்த்துனிங்கன்னா நல்ல மாடாகும். இந்த 10 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று காளைக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 33,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல பெருவட்டாகுங்க. போனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பருத்தி கொட்டையை வச்சு உடம்பை இறுக்கிட்டிங்கன்னா மாடு வந்து எந்திரிக்காது, மாடு வந்து கட்டையாக தான் போகுங்க. அரைச்சி பருத்தி கொட்டை கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கன்று நல்லா எந்திரிச்சு வருங்க. கண்ணுக்கு பருத்தி கொட்டைங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வயசு ஒரு வயசுக்கு மேலே, அதாவது ஒரு வயசுக்கு மேலேயே வந்து ஒரு துளி வைக்கலாமுங்க, ரொம்ப வைக்கக்கூடாது. ஒரு கால் கிலோ கால் கிலோ கொஞ்சம் வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்ணும் நல்லா எந்திரிச்சு வந்துடும். நீங்கள் உடைக்காத கொட்டை முழு கொட்டையை வைக்கிறத விட உடச்சி கொட்டையை வச்சிங்கன்னா தவிடோடு கலந்து வச்சிங்கன்னா கண்ணு புது புதுன்னு எந்திரிச்சு ஊறி வந்துடுங்க. வண்டி பழக்கிற ஸ்டேஜில் நம்ம பருத்தி கொட்டை வச்சோம்னா போதும். அப்போ பருத்தி கொட்டை வைக்கிறதுக்கும் உடம்பு இருக்கிறக்கும் வண்டியில் வந்து நடையில் போய் வர்றதுக்கும் உடம்பு இழகிறக்கும் மாடு வந்து சீக்கிரமாக பெருசாகிருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 33,000 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதை பார்க்குறதுங்க ஒரு செவலம் மாடு, 4 5 இருக்குங்க. நல்லா வட்டக்கும் மாடு, கறவைக்கு தொந்தரவு இருக்காது. கண்ணு காலக்கண்ணு நல்லா அருமையான கண்ணாக போட்டிருக்குதுங்க. நல்லா அப்பள மாட்டை வட வட நல்ல கன்று. எப்போவுமே இந்த மாதிரி கன்றுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மாடாய் வரையில் நல்ல நெடுபடியான நெட்டு நிலத்தில் நல்ல மாடாய் வந்து சேருங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. வீடியோ முழு வீடியோ பதிவிட்டுருக்குறோம். மாட்டை எங்கேயோ ஒரு பக்கம் கொண்டு போய் கட்டியும் கூட பால் கறக்க வேண்டியதில்லை. கண் எங்கே நிற்கிதோ அங்கே கொண்டு போய் விட்டிங்கன்னா 4 வாய் கன்று ஊட்டுச்சுன்னா மடி சுரந்துக்கும். நேரம் ஒரு 2 லிட்டர் பால் 2.5 லிட்டர் பால் வரைக்கும் கூட கறக்கலாமுங்க. வாய்க்கடுசு நல்லா இருக்குது. நல்லா ஈத்து மாடு தான். புதுசாக பால் கறந்து பழகிறவங்களுக்கும் தாராளமாக நீங்கள் பால் கறந்து பழகிக்கலாமுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குமுங்க. 4 காம்புலையும் தெளிவாக பால் வரும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசிறு காம்பு ஒன்று இருக்குமுங்க. அதையும் நம்ம வீடியோ சொல்லிடுறோம். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 4 காம்பு போக ஒரு துளி ஒரு பிசிறு காம்பும் இருக்குமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மடி சுத்தம் நல்லா பின்மடியில் நல்லா லோட் ஆகுதுங்க. கறந்து விட்டுட்டோம்னா மடி வந்து சுத்தமாக உடஞ்சி போயிடும். அந்தளவுக்கு நல்லா தோல் மடியில் நல்ல ஒரு சதமடி இல்லாமல் நல்லா வந்து நல்ல பால் இருக்கக்கூடிய மடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. கறவைக்கு ஆள் அணைக்க வேண்டியதில்லை. வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய விவரங்களை முழுமையாக கேட்டுக்குங்க. கண்ணுக்கு 2 நாள் தான் ஆகுது, 3 நாள் தான் ஆகுதுங்க. காளைக்கன்று போட்டிருக்குது. இன்னும் தவிடு அடர் தீவனம்லாம் எதுவும் வைக்கலைங்க. காலையில் நம்ம 8 மணிக்கு வீடியோ எடுக்கிறோம். அதனால் வந்து மாடு வந்து வயிறு நம்பாமல் தான் இருக்குங்க. தாலி 2 நேரம் நல்லா குடிக்கும். இன்னிலேருந்து தாலி தீவனம், அடர் தீவனம், புண்ணாக்கு, பருத்தி கூட எல்லாமே வைக்கிறோமுங்க. வைக்காமே இன்றைக்கி நம்ம நேரம் 2 லிட்டர் பால் கறந்துருக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம். நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் ரெகுலராக வாங்குறவங்க அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் தாராளமாக 100% அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. மாடு கறவைக்கு நல்லா ஒழுக்கமாக இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறந்து முடிச்சு எந்திரிக்க வரைக்கும் பாத்திரத்தை கீழே வச்சு தாராளமாக கறக்கலாம். புதுசாக மாடு பால் கறந்து பழகணும்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக நீங்கள் பால் கறந்து பழகிக்கலாமுங்க. நல்ல ஒரு செவலை, டார்க் செவலையும் இல்லாமல் சந்தன பிள்ளை கலரில் நல்லா வெளிச்சமான செவலையில் நல்ல நோட்டமான காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மாடு 5ஆம் ஈத்து மாடுங்க. இன்னும் ஒரு 7 டீத்துக்கு தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். பல்லு இன்னும் தெளிவாக இருக்கும். மாடு வந்து 4ஆம் ஈத்து 5ஆம் ஈத்து அப்படின்னா உடனே வந்து அடுத்த ஈத்து மாடு பால் கறக்காது, மாடு கன்று போடாது, வயசான மாடு தீவனம் திங்காது அப்படின்னு வந்து ஒரு சிலர் கேட்குறாங்க. அதோட தெளிவான விவரங்கள் நம்ம சொல்லியே போடுறோமுங்க. எப்போவுமே ஈத்து மாடு வாங்கினீங்கன்னா தான் நம்ம நினைக்கக்கூடிய பால் வந்து அதிகமாகவும் கறக்குமுங்க. 4 ஈத்து 5 ஈத்துங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு ஒரு 35 வயசு 40 வயசு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாடெல்லாம் இன்னும் 7-8 கன்று போட வரைக்கும் ஒரு வீட்டில் நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா தாராளமாக வாங்குற விலைக்கு என்றைக்கு மோசம் போகாது. இந்த மாடு அதே மாதிரி கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்னாக வருங்க. 2 லிட்டர் பால் கறந்துட்டு விட்டிங்கனாலும் தெளிவான கன்று, நல்ல சுறுசுறுப்பான கன்னாக, நல்லா புறமாடு ஏற்றம், ரெட்டை திமிழ் அமைப்பில் தொப்புள் கொடி தாடை இல்லாமல் நல்லா அருந்தாடையில் நல்ல கன்னாக போட்டிருக்குது. இந்த மாதிரி மாடுகளுக்கு எப்பவுமே கன்று நல்லா வருங்க. அதையும் தெரிஞ்சுட்டு மாடு வாங்குறதும் ஒரு சில பகுதியினர் வாங்குவாங்க. புதுசாக பால் கறக்க வேணும், புதுசாக பால் கறக்க பழகணும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக இந்த மாட்டை வாங்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். நேரம் 2 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பராமரிச்சிங்கன்னா எச்சா கூட கறக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 42,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் முழுமையாக பண்ணி கொடுத்துருவோங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு மான்கொம்பு டைப் மாடுங்க. மயில மாடு, 4ஆம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. இதோட கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியான சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, கெடாரி கன்று. கன்று மாட்டில் முக்கால்வாசி உயரத்துக்கு மேலே இருக்குங்க.
கன்று நல்ல பெருவெட்டு. அதே மாதிரி மாடு கன்று ரெண்டுமே சாதுவான குணம். ரெண்டு மாட்டையும் கண்ணையும் வந்து சேர்த்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக சேர்த்து எடுத்துக்கலாமுங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மாட்டுக்கு வந்து இது வரைக்கும் காளையோ சினையோசியோ எதுவுமே போடலை. இருந்த இடத்துல பால் தேவை அதிகமாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டால் இல்லை காளைக்கு விட்டோம்னா சினை எதாவது நின்றுச்சுன்னா பால் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால மாடு அடிக்கடி மாற்ற முடியாதுன்னு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 மாதம் ஆகுதுங்க கண்ணுக்கு. இது வரைக்கும் வந்து பால் குடிச்சிட்ருக்குது, பால் கறந்துட்டுருக்குதுங்க. இப்போ ஒரு 4 நாளாக தான் வந்து கறக்கிறது இல்லை. கன்றுக்குட்டிக்கு மட்டும் பால் இருக்குதுங்க. அதையும் வந்து கண்ணை பிரிச்சுக்கலாம், பால் வந்து வற்றிக்கும். மாடு நல்லா மான் கொம்பு டைப் மாடுங்க. 11 மாதம் நல்லா நெட்டி தான் கறக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டையில் கொண்டு போய் பராமரித்தோம்னா கண்டிப்பாக நல்ல கன்று இறங்குங்க. காளைக்கு நல்ல மயில காளைக்கு அந்த மாதிரி சேர்த்து இன சேர்க்கை பண்ணோம்னா தெளிவான கன்று இறங்கும். கண்ணுக்கு 11 மாதம்ங்க. மாடு இன்றைக்கி வந்து கறவை வற்றக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இன்னுமே 2 மாதம் கன்று ஊட்டும், அந்தளவுக்கு கறவை இருக்குதுங்க. மடியில் வந்து பாலும் வந்து நல்லா சுரந்துகிட்டே இருக்குது. மாடும் கன்றும் ரெண்டும் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் வேலை சொல்கிறோமுங்க. கண்ணை மட்டும் தனியாக வேணும்னா 33,000 ரூபாய் வருங்க. மாடு மட்டும் தனியாக வேணும்னா 34,000 ரூபாய் வரும். மாடு காளைக்கு வந்ததுன்னா தாராளமாக சேர்த்திக்கலாமுங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி சமயத்தில் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. 6 மாதம் கழிச்சு எப்போவுமே காளைக்கு வரும். காளை சேர்த்துனா 3 மாதத்து வரைக்கும் கறக்கலாமுங்க. காளை சேர்த்தாமல் இருந்தால் இந்த மாதிரி 10-11 மாதம் வரைக்கும் கறக்கலாம்னு தெளிவாக சொல்லியே தான் கொடுத்துருக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். மடிகாம்பு சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று தனித்தனியாக வேணாலும் தாராளமாக கொடுத்துக்கலாமுங்க. ஒட்டுக்கா வேணாலும் நல்ல மாடு நல்ல வர்க்கம், மான் கொம்பு டைப்பில் கண்ணும் வந்து சேரும். கண்ணு மாட்டை விட மிக பெருவெட்டு மாடை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா பால் ஊட்டி பார்த்தோம். தீவனம் கை தீவனம் கொடுத்து தெளிவாக வளர்த்திருக்கிறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சாதுவுங்க. கன்றுக்குட்டியோட நீவர வீடியோ எல்லாமே போட்டிருக்கிறோம். பிடிக்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயரத்தில் இருக்குதுங்க கன்றுக்குட்டி. கன்றுக்குட்டி தனியாக வேணால் 33,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. மாடு தனியாக வேணால் 34,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ரெண்டையுமே சேர்த்து வேணுனாலும் கொடுக்கறதுக்கு தயாராகிறோம். நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. ஏன்னா இந்த மாதிரி பெருவெட்டான மாடு கன்று போடக்கூடிய மாடுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் கம்மிங்க. ரெண்டாவது பெருவெட்டு கன்று போடுது அப்படிங்கிறத விட இவ்வளோ நாள் கறக்கூடிய மாடுகள் ரொம்ப கம்மிங்க. ஒரு சில மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் 4 மாதத்துலேயே ஆட்டம் போட்டுரும். பாலுக்கு நிற்காது, கண்ணுக்கு மட்டும்தான் நிற்கும். இல்லை நம்மளுக்கு நிற்கும், கண்ணுக்கு கொடுக்காது. காலை சேர்த்துனா டக்குன்னு பால் குறைஞ்சி போயிடும். அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால் இந்த மாட்டை தேர்வு செய்ய விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. விற்பனை விலை ரெண்டுக்கும் சேர்த்து வேணுங்கிறவங்களுக்கு அனுசரித்து கொடுத்துக்கலாம். தனித்தனியாக வேணுங்கிறவங்களுக்கு கன்று 33,000, மாடு வந்து 34,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க.
அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நேரில் வரக்கூடிய நண்பர்கள் பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்திட்டு பேருந்து மூலிமா வாங்க. பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா போதும், அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம். இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, வந்து எடுத்துக்கலாம். உங்களை கூட்டிகிட்டு போய் காடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி உங்களை திருப்பி கூட்டிகிட்டு வந்து பேருந்து நிலையத்தில் விட வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம செஞ்சு கொடுத்துட்றோங்க. வந்து பிடிச்சிருந்து ஒரு மாடு தான் பிடிச்சிருந்தது, ஒரு மாடு தான் கன்று தான் பிடிச்சிருந்தனாலும் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். கொண்டு வந்து உங்கள் இடத்துல இறக்கி விட்டுட்டு மீதி தொகையும் வண்டி வாடகையும் தாராளமாக நம்ம வாங்கிக்குவோங்க. இந்த பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தாராளமாக மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருந்தாலும் ஒரு கமெண்ட் பாக்ஸில் இந்த மாடு நல்லாயிருக்கு, இந்த கன்று நல்லாயிருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.